ورفعنا لك ذكرك. صدق الله العظيم. கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, அல்லாஹு ஜல்ல ஷானுஹு வ தஆலா திருக்குர்ஆனிலே சின்ன ஒரு வசனத்தை அலம் நஷ்ரஹ் சூராவிலே சொல்லி காட்டுகிறான். வரஃபஅனா லக திக்ரக், அவ்வளவுதான். இதுக்கு அர்த்தம் என்ன? நபியே நாயகமே, உங்களுடைய புகழை நான் மிக மிக அதிகமாக உயர்த்தினேன் என்று அல்லாஹு ஜல்ல ஷானுஹு வ தஆலா சொல்கிறான். அவ்வளவுதான். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புகழை அல்லாஹு ஜல்ல ஷானுஹு வ தஆலா தானே உயர்த்தி விட்டதாக சொல்கிறான், வேறு யாரும் உயர்த்தல்ல. இப்போ எப்படி அல்லாஹ் ரசூலுல்லாஹ்வுடைய பெயரை உயர்த்தி இருக்கிறான்னா, எந்த நபிமார்களுக்கும் இல்லாத மாபெரும் சிறப்பு. அல்லாஹுடைய பெயரை எங்கு சொன்னாலும் அதோடு ரசூலுல்லாஹ்வுடைய பெயரும் வருகின்ற வண்ணம் அல்லாஹு தாலா ஆக்கிட்டான். லா இலாஹ இல்லல்லான்னு சொன்னால் முஹம்மது ரசூலுல்லாஹ், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு என்று சொன்னால் அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ். பாங்கிலே ஷஹாதத்து சொன்னால் தொடர்ந்து ரசூலுல்லாஹ்வுடைய பேர் பாங்கிலே, இகாமத்திலே ரசூலுல்லாஹ்வுடைய பெயர் சொன்னால் அடுத்து இகாமத்திலும் ரசூலுல்லாஹ்வுடைய பெயர். வெள்ளிக்கிழமை ஜும்மாவிலே குத்துபா ஓதினால் அங்கும் அல்லாஹுடைய பெயரோடு ரசூலுல்லாஹ்வுடைய பெயர். நிக்காஹினுடைய குத்துபா ஓதினால் அங்கும் ரசூலுல்லாஹ்வுடைய பெயரும் அல்லாஹுடைய பெயரும் இணைந்திருக்கிறது. நாம் ஓதக்கூடிய ஒவ்வொரு தொழுகையினுடைய அத்தஹியாத்திலும் அல்லாஹுடைய திருப்பெயரோடு ரசூலுல்லாஹுடைய பெயர் இருக்கிறது. அது ஷாபி மதாபா இருந்தாலும் சரி, ஹனபி மதாபா இருந்தாலும் சரி, சலவாத்து சொன்னால் அங்கும் அல்லாஹுடைய பேரோடு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பேர் இருக்கிறது. இப்படி உலகம் பூரா இந்த ரெண்டு பேரும் எல்லா நாடுகளிலும் வீடுகளிலும் அப்படியே சுத்திக்கிட்டே வருது. இது ரசூலுல்லாஹ்வுக்கு இந்த ஆயத்து இறங்கினது முதல் அல்ல, இன்று வரை அப்படித்தான் இருக்குது. அன்று முதல் கியாம நாள் வரை இப்படித்தான் இருக்க போகிறது. இது யாராவது இடையில புகுந்து அழிக்கலாம், அல்லாவையும் ரசூலாவையும் பிரிக்கணும், அல்லாவுடைய பேரோடு இந்த முகம்மதுன்னு பேர் இருக்கக்கூடாதுன்னு எவனாவது முயற்சித்தால் நடக்குமா என்றால் நிச்சயமாக நடக்காது. ஏன் நடக்காதுன்னா, அல்லாஹு தாலா சொல்றான், உங்க புகழை நான் தான் உயர்த்திக்கிறேன்னு சொல்றான். எந்த விஷயத்துல அல்லாஹுடைய நேரடி தலையீடு இருக்கிறதோ அந்த விஷயத்தை யாருமே இல்லாமல் ஆக்க முடியாது. உதாரணமாக பாருங்க, அல்லாஹு தாலா பெரிய லைட்டுகளை வானத்தில் போட்டிருக்கிறான். நட்சத்திரங்கள், சந்திரன், சூரியன், இதெல்லாம் இறைவன் தன்னுடைய குதிரத்தினால போட்டது.
நாம் துன்யாவில் பல ஆயிரக்கணக்கான லைட்டுகளை, பல்புகளை, விளக்குகளை மனிதன் போட்டிருக்கிறான். இந்த டியூப் லைட்டு, மண்ணெண்ணெய் விளக்கு, அப்புறம் மெர்க்குரி விளக்கு, இதெல்லாம் உலகத்தில் கோடானு கோடி விளக்குகள் உள்ளன. அப்போ அல்லாஹ் போட்டிருக்கிற சந்திரன், சூரியன் அதுவும் விளக்கு தான். ஏன்னா அது வெளிச்சம் தருது. இவைகளும் விளக்கு தான், வெளிச்சம் தருகின்றன. ஆனால் மனிதன் தயாரித்த இந்த விளக்குகளை எல்லாம் மனிதனே அடித்து நொறுக்கிடலாம், முடிஞ்சு போச்சு. மனிதன் தயாரித்தா மனிதன் அழித்து அதை நொறுக்கிடலாம். ஆனால் அல்லாஹ் தயாரித்த சந்திரன், சூரியன், நட்சத்திரங்களுடைய வெளிச்சம் இந்த உலகத்தில் இனிமேல் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி எவனாவது அதை அடித்து நொறுக்க முடியுமா? துப்பாக்கி குழாயின் வாய் ஒலியாக சுடுகின்ற குண்டுகளால் அதை அழிக்க முடியுமா? தகர்க்க முடியுமா? அல்லது பீரங்கிகளால் முடியுமா? அல்லது உலகத்தில் உண்டான எல்லா வல்லரசுகளாலும் அவற்றை இல்லாமல் ஆக்க முடியுமானா முடியவே முடியாது. ஏன் முடியாதுன்னு சொன்னால் அந்த விளக்குகளில் மனிதனுடைய தலையீடு கிடையாது, அது இறைவனுடைய குதிரத்து. இப்போ நாம் ஒரு மரம் நட்டுறோம், அந்த மரம் செடியாகி மரமாகி வருது. நாம் நினச்சா அதை அப்படியே என்ன செஞ்சிடலாம், வெட்டி தொலைச்சி துறதிக்கு போட்டுடலாம். இது மனிதனாக உருவாக்குவதற்கு ஒரு காரணம். விதையை போட்டோம், தண்ணியை ஊற்றினோம், வளர்ந்தது, நம்மளுடைய தொடர்பு அதில் இருக்கிறது. அதே நேரத்தில் இந்த பூமியை காலியாக்கணும், பூமியை இருக்கக்கூடாதுன்னு சொல்லி உலகம் பூரா அங்கங்கே வெடிகுண்டை வச்சாலும் பூமி என்ன செய்யும், இல்லாமல் போகுமானா இந்த பூமியை யாரும் இல்லாமல் ஆக்கவே முடியாது. இந்த பூமிக்கு ஒரு நாள் அழிவு வரும். அது எப்போ? அப்போ தான் கியாம நாள். இதா ஜுல்ஜிலத்தில் அர்து ஜில்சாலஹா, இந்த பூமியை நான் தூள் தூளாக வெடித்து சிதற வைப்பேன் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். வாஷரக்கத்தில் அருந்து பின்னூரி ரப்பிஹா, அந்த நேரத்தில் வேற ஒரு பூமி இருக்கும், இந்த பூமி இருக்காது. அதையும் அல்லாஹ் தாலா குர்ஆன்ல இன்னொரு ஆயத்தில் ஒமன் அதுல சொல்லி காட்டுறான். அப்போ கியாம நாள் வர இந்த வானம், சந்திரன், சூரியன், பூமி இவற்றை எந்த மனிதனும் தவிட்டு பொடியாக்கி தகர்த்தெறிந்து இல்லாமல் ஆக்க முடியாது. காரணம் என்ன? இது எல்லாவற்றிலும் அல்லாஹ்வுடைய நேரடி குதிரத்து ஈடுபட்டிருக்கிறது. ஆனால் மனிதனால் செய்யப்பட்ட பொருட்களை நினைச்சா மனிதன் அழிக்க முடியும். இதுதான் வித்தியாசம். அதை மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய தயாரிப்பு, இறைவனுடைய குதிரத்தினால் வந்தவர்கள். அவர்களுடைய புகழும் அல்லாஹ்வுடைய குதிரத்தினால் அவர்களுடைய புகழ் உலகம் பூரா பரவி விரவி நிற்குது. அதை எந்த மனிதனோ தனி மனிதனோ கூட்டாகவோ எந்த வல்லரசோ அந்த புகழை தடுத்து நிறுத்த முடியாது என்பதற்கு இந்த ஒரஃபானா லக திக்ரக் என்ற சின்ன ஆயத்தில் விளக்கம் இருக்கிறது. இந்த ஆயத்து சின்ன ஆயத்தை தான், ஆனால் இந்த ஆயத்துக்கு இன்னமும் பல்வேறு விளக்கங்கள் உள்ளன. அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உயர் தனி சிறப்பை நாம் புரிந்து கொள்ளக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னொரு முக்கிய விஷயம், அதாவது நாம் என்ன செய்கிறோம், தினசரி பயான் நடக்குது. ஆனால் ஹதீஸில் ரசூலுல்லாஹ் தினசரி பயான் செய்ததாக போனதாக எந்த கிதாபிலும் எந்த ஆதாரமும் கிடையாது. இது ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன், உங்களுக்கு நினைவிருக்கலாம். இப்படி பலவேறு சிந்தனைகள் உயர்தர எண்ணங்களை வச்சு மதிப்பிற்குரிய நம்முடைய முத்தவலிகளும் கௌசியா நிர்வாகிகளும் இப்போ அதில் ஒரு சின்ன மாற்றம் பண்ணியிருக்கிறாங்க. என்ன மாற்றம்? திங்கட்கிழமையும் வியாழக்கிழமையும் சுபுஹ் தொழுகைக்கு பிறகு பயான் நடைபெறும். இன்ஷா அல்லாஹ் வெள்ளிக்கிழமை சுபுஹ் தொழுகைக்கு பிறகு ஸலவாத்து நடைபெறும். மற்ற நாளில் எதுவும் நடைபெறாது என்பதை உங்களுக்கு அறிய தருகிறேன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.